வணக்கம். அதிகாரம் 42 கேள்வி. குறள் எண்:416. எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். இந்த குறளில் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். எனைத்தானும் நல்லவை கேட்க, எனைத்தானும் அப்படின்னா எவ்வளவு சிறியதாயினும், நல்லவைனா ஒழுக்க நெறி, நற்செயல்கள், அவற்றை கேட்க. எப்படி கேட்கனா செவி வழியாக கேள்வி ஞானத்தின் மூலமாக, ஒருவரை அந்த கேள்வி செல்வம் என்பதன் மூலமாக கேட்டு அறிக. யார்கிட்ட நான் சான்றோர்களிடத்தை கேட்டு அறிக. சரி, அப்படி அறிஞ்சிட்டு அது எதுக்கு யூஸ் ஆகும் அதான் அடுத்து சொல்லியிருக்காங்க. அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். அந்த அளவில் கேட்ட அளவில் நீங்கள் கேட்ட விஷயமானது நற்செயலானது மிகவும் சிறியதாக இருந்தாலும் அந்த அளவில் ஆன்ற பெருமை தரும்னா நிறைந்த புகழை உங்களுக்கு தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கிறிஸ்பா என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, எவ்வளவு சிறியதான விஷயமாக இருந்தாலும் சான்றோர்களிடத்து ஞானமுடையவர்களிடத்து கேட்டு அறிந்து அதனை நீங்கள் பெறும் பட்சத்தில் அந்த அளவிற்கு அது உங்களுக்கு ஒரு நிலைத்த நிறைந்த புகழை தரும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதை தான் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க திருவள்ளுவர் அவங்க. எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். குறள் விளக்கம்: எவ்வளவு சிறியதாயினும் நல்லவற்றை செவி வழியாக சான்றோர்களிடம் இருந்து கேட்பது அந்த அளவில் நமக்கு புகழை தரும், அதாவது பெருமையை தரும். அதை தான் நான் அடைப்புக்குறிகளை சுட்டி காட்டியிருக்கேன் இந்த குறள் விளக்கத்தில். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.